மூணாறு அரசு மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா இன்று புத்தக கண்காட்சி, வரைபட கண்காட்சி, புகைப்பட கண்காட்சிகளுடன் கோலாகலமாக துவங்கப்பட்டது. மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் 1926 ஆம் ஆண்டு மூணாறு இங்கிலீஷ் ஹைஸ்கூல் என்ற பெயரில் தொடங்கப்பட்டு 1955 ஆம் ஆண்டு அரசு உயர்நிலைப் பள்ளியாக அறிவிக்கப்பட்டு தற்போது அரசு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ள மூணாறு அரசு மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் இன்று கோலாகலமாக துவங்கியது. இவ்விழாவை முன்னிட்டு இன்று காலை 10 மணியளவில் மூணாறு டவுனிலிருந்து சிறப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை ஆன்சன் ஜோசப் DEO அவர்கள் துவக்கி வைத்தார். மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் திரு நெல்சன் தலைமையுரை வழங்கினார். கிராம பஞ்சாயத்து தலைவர் திரு எஸ் விஜயகுமார் விழாவை துவக்கி வைத்தார். நூற்றாண்டு விழாவின் ஒரு பகுதியாக மூணாறின் பழைய கால நினைவுகளை சுமக்கும் புகைப்படங்கள், வரைபடங்கள், பழைய புத்தகங்கள் உள்ளிட்டவற்றின் சிறப்பு கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. மதிய நேரத்தில் GVHSS பள்ளி வளாகத்தில் SPC அமைப்பின் தலைமையில் ஃப்ரெண்ட்ஸ் அட் ஹோம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் நடத்தப்பட்டது. இதில் 15க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். அவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மேலும் பள்ளியில் பயிலும் ஒரு மாணவனின் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாயாருக்கு மனிதாபிமான அடிப்படையில் சிறிதளவு நிதி உதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் பள்ளி தலைமை ஆசிரியர், PTA உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள், SPC உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.